ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிற பிக் பாஸ் சீசன் 8 வந்து எப்பப்போ ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்றத தான் வந்து பார்க்க போகிறோம். டேட் வந்து அனௌன்ஸ் ஆகிருக்கு. அதுக்கு முன்னாடி வந்துட்டு நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரணும் அப்படின்னம்னா அந்த பெல் ஐக்கானை வந்துட்டு டச் பண்ணுங்கள். அப்போ தான் வந்துட்டு உங்களோட சேனலில் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே வந்துட்டு ஷோ ஆகும். ஓகே, எப்பப்பா வந்துட்டு பிக் பாஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, யாருப்பா ஹோஸ்ட் பண்ண போகிறா, எந்தெந்த கண்டஸ்டன்ட்லாம் வந்துட்டு வரப்போகிறாங்க, யார் யாருப்பா அவங்களாம் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் நம்ம எல்லாருமே வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அந்த வகையில் வந்துட்டு இப்போ ஹோஸ்ட் யார் அப்படின்றத வந்து கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. அதேமாதிரி கண்டஸ்டன்ட்லாம் யார் யார் அப்படின்னு சொல்லி ஓரளவுக்கு வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் இருக்கோம். அதுக்கான அப்டேட்டும் வந்து உங்களுக்கு பண்ணியிருக்கேன். இப்போ வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, ஏன்னா ஹோஸ்ட்டுக்கான ப்ரொமோ வந்துட்டு ஆல்ரெடி வெளியிட்டாச்சு. அப்போனா பிக் பாஸ் சீசன் 8 வந்து எப்போ போட போகிறாங்க அப்படின்ற கேள்வி தான் வந்துட்டு இந்த கேள்விக்கான விடை அப்படின்னு சொல்லி தகவல்கள் வந்து வெளியாயிருக்கு. அதாவது பிக் பாஸ் சீசன் 8 வந்து அக்டோபர் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. இது வந்து ஒரு அதிகாரப்பூர்வமான தகவல்கள் தான். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு அக்டோபர் 6ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் பண்ணுறது உறுதி அப்படின்ற மாதிரி வந்துட்டு வெளியிட்டிருக்காங்க. ஓகே, கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டில் வந்துட்டு ஒரு புது பேர் வந்து அடிபட்டுகிட்டே இருக்குங்க. இவரை பற்றி தெரியல அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னம்னா, இந்த கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்துட்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே வந்துட்டு பயங்கரமாக சண்டை வந்துருச்சு அப்படின்னு சொல்லி பரபரப்பான பேட்டியெல்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. நிறைய கம்ப்ளைண்ட் கூட அவர் மேலே வந்து ஆயிருந்தது. ஸோ அவர் தான் வந்து இந்த போட்டிக்குள்ளே போக போகிறாரு அப்படின்ற ஒரு தகவலும் வந்து வெளிவந்திருக்கு. அவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, விஜய் டிவியில் செல்லம்மா அப்படின்ற சீரியலை வந்து ஹீரோவாக நடிச்சிட்டு வர அர்ணவ் அப்படின்றவர் தான் வந்து கலந்துக்க போகிறாரு. இவரை பற்றின கிசுகிசுப்புகள் வந்து நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இவர் வந்து இப்போ பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆக போகிறாரு அப்படின்ற அறிவிப்பு வந்து வெளிவந்திருக்கு. அதே மாதிரி போன சீசனில் வந்து பரபரப்பையும் பற்ற வச்சுட்டு போன பிரதீப் ஆண்டனியை வந்து மறுபடியும் உள்ளே இழுத்து போடலாம் அப்படின்னு சொல்லி தயாரிப்பு குழு நிர்வாகம் வந்து திட்டமிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி தகவல்கள்லாம் வந்து வெளிவந்திருக்கு. ஏற்கனவே வந்து ரெட் கார்டு கொடுத்த விஷயம் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். போன சீசனில் வந்து பயங்கர பரபரப்பாகவே வந்து ஏற்படுத்துச்சு. அப்படி இருக்கிறப்ப இந்த சீசன் 8ல் வந்துட்டு மறுபடியும் பிரதீப் ஆண்டனியை வந்துட்டு உள்ளே விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் இந்த ஒரு ரெட் கார்டு விஷயத்துக்கு வந்துட்டு ஏகப்பட்ட கிண்டல்கள் கேலிகள் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து நடந்துச்சு. இவரோட விஷயந்தான் வந்துட்டு பயங்கர வைரலாகவும் பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமும் வந்து பேசப்பட்டுட்டு இருந்துச்சு. கொஞ்ச நாள் பிரதீப் ஆண்டனியோட டாபிக் தான் வந்து போயிட்டே இருந்தது. அதனால வந்துட்டு இவரை மறுபடியும் பிக் பாஸ் சீசன் 8க்குள்ளே வந்து கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இவருக்கு இப்போதைக்கு மக்கள் மத்தியில் பயங்கர செல்வாக்கு இருக்கிறதுனால இந்த சீசன் 8ல் இவர் வின்னர் ஆகுறதுக்கு, வெற்றி பெறுவதற்கு வந்து ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து எதிர்பார்க்கப்படுது. அதனால் ரெடியாக பிக் பாஸ் சீசன் 8 வின்னர் அதுக்கான கப்பை வந்து எடுத்து வைங்கப்பா பிரதீப் ஆண்டனிக்காக அப்படின்னு சொல்லி நிறைய கமெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால சீக்கிரமாகவே வந்துட்டு நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிற பிக் பாஸ் சீசன் 8 வந்து வரப்போது. டேட்டுமே வந்துட்டு சொல்லிட்டாங்க இல்லையா? ஸோ எல்லாருமே வந்துட்டு வெயிட் பண்ணுங்கள். எதிர்பாராததையும் எதிர்பார்ப்போம் அப்படின்ற மாதிரி நிறைய சம்பவங்கள் வந்து இருக்க போது, நிறைய எதிர்பார்ப்புகளும் வந்து இருக்க போது. ஸோ எல்லாருமே வந்துட்டு பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னம்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான அப்டேட்டோடு உங்களை வந்துட்டு மீட் பண்ணுறேன். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோடு வந்துட்டு உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.